ஓம் சாந்தி. bapdada யாருக்கு ஆஸ்தி கொடுக்கிறார்? அவருடைய பெயரே கள்ளங்கபடமற்றவர். எனவே கள்ளங்கபடமற்ற குழந்தைகளுக்கு தான் ஆஸ்தி கொடுக்கிறார். கள்ளங்கபடமற்ற குழந்தைகளின் அடையாளம் என்ன? கள்ளங்கபடமற்றவர்கள் ஒருவருடைய ஆதாரத்தில் வாழ்கிறார்கள். தன்னை புத்திசாலி என்று நினைப்பவர்கள் யாரையும் ஆதாரமாக வைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு நான் மிகவும் கெட்டிக்காரன் என்கிற அபிமானம் இருக்கிறது. இந்த காரணத்தினால் தன்னை விட பெரியவர்களுக்கு அவர்களால் மரியாதை கொடுக்க முடியவில்லை. மரியாதை கொடுக்க முடியாத காரணத்தினால் அதற்கான பிராப்தத்தையும் அடைய முடியவில்லை. எனவே பாரதவாசிகள் பரமாத்மாவை தனது ஆதாரமாக வைத்திருக்கிறார்கள். ஞான மார்க்கத்தில் ஞானத்தின் ஆதாரத்தில் அவரை தந்தை என்றும், பக்தி மார்க்கத்தில் பக்தியின் ஆதாரத்தில் தன்னை பக்தன், தாசன் என்றும் பரமாத்மா மீது அதிக ஸ்ரத்தை வைக்கிறார்கள். எனவே முழு உலகத்திலும் அனைவரும் சொல்கிறார்கள், பாரத நாட்டை யார் நடத்துகிறார்கள்? பகவான் நடத்துகிறார். மற்ற அனைத்து தேசத்தினரும் தத்தமது சக்தியினால் தத்தமது அபிமானத்தினால் வாழ்கிறார்கள். அவர்களின் புரிதலின் சக்தியில் அவர்கள் வாழ்கிறார்கள். மனித சக்தியின் ஆதாரத்தில் வாழ்கிறார்கள். பாரதவாசிகள் பரமாத்மாவின் சக்தியினால் வாழ்கிறார்கள். எனவே நம்முடைய தேசத்திற்கு அதிக விசேஷத்தன்மைகள் இருக்கின்றன. இன்று அதனுடைய நிழல் மட்டுமே இருக்கிறது. ஆனாலும் கூட இன்றைய உலகத்தில் பாரதவாசிகள், அதிலும் முக்கியமாக பக்தர்கள் மிகவும் விசேஷத்தன்மையானவர்களாக இருக்கிறார்கள். அதற்கான மூல ஆதாரம் ஆன்மீகத்தன்மை. கள்ளங்கபடமற்றவர்கள் அந்த ஆன்மீகத்தன்மையில் வாழ்கிறார்கள். புத்திசாலியாக இருப்பவர்கள் பௌதீக சக்தியுடன் வாழ்கிறார்கள். எனவே ஆன்மீகத்தன்மையுடன் இருப்பவர்களுக்கு என்ன நடக்கின்றது? நம்முடைய தர்மம் ஆதி சனாதன தர்மம். இதை பற்றி யாருக்குமே தெரியாது. இந்த ஆதி சனாதன தர்மத்தை யார் உருவாக்கினார்கள்? ஆதி சனாதன தர்மம். ஆதி என்றால் முதலில் வருவது, சனாதன என்றால் பழமையானது. ஆரம்பத்தில் வந்தது, ஆனால் பழமையானது. இதை யார் உருவாக்கினார்கள் என்று கேட்டால் யாருக்கும் தெரியாது. இதை பற்றிய விஷயங்கள் எந்த சாஸ்திரத்தில் இருக்கிறது என்று கேட்டால் அதுவும் தெரியாது. மற்ற தர்மங்களை பற்றி அனைவருக்கும் தெரியும். கிறிஸ்துவர்கள் எங்களுடைய தர்மத்தை கிறிஸ்து உருவாக்கினார், மேலும் எந்த ஆண்டு உருவாக்கினார், அவர்களுக்கு பைபிள் என்கிற புத்தகம் உள்ளது முதலிய விவரங்களை கூறுவார்கள். முஸ்லிம்ஸும் அதை போல் சொல்ல முடியும், பௌத்தர்களும் அதே போல் கூறுவார்கள். ஆனால் ஆதி சனாதன தர்மத்தை சேர்ந்தவர்களை, அதாவது நம்மை பாபா நேரடியாக உருவாக்குகிறார். பிரம்மாஜி மூலமாக நேரடியாக படைக்கின்றார். பிறரை இறைவன் பிறரை வைத்து படைக்கின்றார். கிறிஸ்துவிடம் கிறிஸ்துவ தர்மத்தின் பொறுப்பை கொடுத்திருக்கிறார்.
முகமதுவிடம் இஸ்லாமிய தர்மத்தின் பொறுப்பை கொடுத்திருக்கிறார். பௌத்தரிடம் பௌத்த மதத்தின் பொறுப்பை புத்தரிடம் கொடுத்திருக்கிறார். அவர் நேரடியாக செய்யவில்லை. ஆனால் நம்மை அவர் நேரடியாக பிரம்மா மூலம் படைக்கின்றார். தாய் தந்தையின் மடியில் வளரும் குழந்தையைப் போல் எந்த கவலையும் இல்லாமல் நாம் இருக்கிறோம். நாம் அவருடைய நேரடி குழந்தைகள். அதன் அடிப்படையில் நாம் அனைவரும் கள்ளங்கபடமற்றவருடைய கள்ளங்கபடமற்ற குழந்தைகள். அவர் நமக்கு அவ்வளவு ஆஸ்தியை கொடுத்திருக்கிறார். அது அழியவே அழியாது. இருபத்தி ஓரு பிறவிகள் முடியும் போதுதான், அதாவது சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவர் கொடுத்த ஆஸ்தியும் முடிகிறது. அதன் பிறகு இந்த ஆன்மீகத்தன்மையும் முடிந்து விடுகின்றது. சத்யுகத்தில் பக்தி இருக்காது, பூஜை செய்ய மாட்டார்கள். ஆனால் அங்கே ஆன்மீகத்தன்மை இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் தான் ஒரு ஆத்மா என்பது தெரியும். அங்கே தேக உணர்வு இருக்கிறது என்று சொல்ல முடியாது. எனவே அந்த ஆன்மீகத்தன்மை நமது வாழ்க்கையின் ஆதாரமாக அங்கே இருக்கிறது. இருபத்தி ஓரு பிறவிகள் எடுக்கிறோம், சரீரத்தை விடுகிறோம், ஜென்மம் எடுக்கிறோம், விடுகிறோம், திரும்பவும் ஜென்மம் எடுக்கின்றோம். இவ்வாறு நாம் பிறந்து இறந்து வந்தாலும் ஆன்மீகத்தன்மை அப்படியே தான் இருக்கிறது. நான் ஒரு ஆத்மா என்கிற உணர்வு உள்ளுக்குள்ளே இருக்கிறது. மேலும் இது அவர்களுக்கு தெரியும், நான் இந்த உடலை விட வேண்டும், மேலும் புதிய உடலை எடுக்க வேண்டும் என்பது. எனவே புதியதின் குஷியில் பழையதை விட்டுவிடுகிறார்கள். பிறகு துவாபர யுகத்திலிருந்து இந்த ஆன்மீகம் பௌதீகமாக மாறுகிறது. அப்பொழுது நான் இந்த உடலை விடுகிறேன் என்கிற எண்ணம் உருவாகுகிறது. ஆனால் புதியது கிடைக்கும் என்பதை பற்றி அறியாத காரணத்தினால் மரண பயம் வருகிறது. இதுவும் போய்விட்டால் பிறகு எதிர்காலம் என்னவாக ஆகும் என்கிற பயம் வரத்தானே செய்யும். அதில் இன்னும் அதிகமாக பயமுறுத்துவதற்கு நீங்கள் மிருகமாக ஆகுவீர்கள், தேளாக ஆகுவீர்கள், பல்லியாக ஆகுவீர்கள், பாம்பாக ஆகுவீர்கள் என்று சொல்லும்போது அந்த பயம் இன்னும் அதிகமாக அதிகரிக்கிறது. பாபா சொல்லியிருக்கிறார்கள், யாருக்கு லட்சியம் இருக்கிறதோ, லட்சியம் தெரிகின்றதோ அவர்கள் ஆன்மீகத்தன்மையில் இருப்பவர்கள். லட்சியத்தை விட்டு விலகி இருப்பவர்கள் ஆன்மீகமானவர்கள் அல்ல. எனவே பிராமணர்களாகிய நமக்கு பிராமணர்களிலும் முதல் நம்பரிலும் இருக்கிறார்கள், கடைசி நம்பரிலும் இருக்கிறார்கள். எந்த எண்ணில் இருந்தாலும் அவர்களும் பிராமணர்களே. எனவே பிராமணர்கள் அனைவரும் இந்த ஒரு லட்சியத்தோடு இருக்கிறார்கள். நமது முதல் பாடமே நாம் யார்? நான் ஒரு ஆத்மா என்பதுதான். பிராமணனான பிறகு நாம் நான் உடல் என்று ஒரு பொழுதும் நினைப்பது கிடையாது. பிராமணர்கள் தேக உணர்வில் இருந்தாலும் சரி, ஆத்ம உணர்வில் இருப்பதற்கு அவ்வளவாக பயிற்சி செய்யாவிட்டாலும் சரி, சிலர் அசரீரியாகுவதற்கு பயிற்சி செய்கிறார்கள். எந்த ஒரு பிராமணனாக இருந்தாலும் சரி, சிறியவரோ புதியதாக வந்தவரோ அல்லது சிறு குழந்தையோ யாராக இருந்தாலும் அவர்களிடம் நீங்கள் உடலா ஆத்மாவா என்று கேட்டால் அவர்கள் மனதில் இந்த ஒரு நம்பிக்கை போதை உறுதியாக இருக்கிறது. நான் ஒரு ஆத்மா என்கிற போதை. இந்த போதை எப்பொழுதும் அழியாதது, சரிதானே? இந்த அடித்தளம்தான் ஆன்மீகத்தன்மை ஆகும். இந்த ஆன்மீகத்தன்மை உலகத்தில் இருப்பது கிடையாது. நான் இந்த உடல், இந்த உடலுக்குள்ளே நான் ஆத்மா இருக்கின்றேன். அது உடலை விட்டு பிரிந்து சென்றுவிடும். அடுத்து என்ன ஆகும் என்பது அவர்களுக்கு தெரியாது. சிலர் ஆத்மாவே பரமாத்மா என்றும் நினைக்கிறார்கள். சிலர் நாங்கள் அப்படியே ஐக்கியமாகி விடுவோம் என்று கூறுகிறார்கள். இதுபோல் அவர்களுக்கு தெளிவான லட்சியம் கிடையாது. இதன் அடிப்படையில் அவர்களுடைய முழு வாழ்க்கையும் அவர்களுடைய அனைத்து செயலும் உலகாயமானதாக ஆகிவிடுகின்றது. மிகப்பெரிய பதவியை அடைய வேண்டும், மிகப்பெரிய வித்வானாக ஆக வேண்டும் என்று அவர்கள் எதை செய்தாலும் பௌதீக அலௌ லௌகீக உலகத்திற்குள் தான் அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் பிராமணர்களுடைய வாழ்க்கையே அலௌகிக்கமானது. எனவே லௌகீகத்திற்கும் அலௌகீகத்திற்கும் இடையில் உள்ள வித்தியாசம்தான் பிராமணன் ஆகும். இது பிராமணர்களுடைய அடையாளம் என்று பாபா என்ன சொல்லியிருக்கிறார்கள்? எவ்வளவு பக்கா பிராமணனாக இருக்கிறீர்களோ, பிராமணர்களில் இருவிதம் இருக்கிறார்கள். ஒருவர் பக்குவமற்றவர், இன்னொருவர் பக்குவமானவர். ஒருவர் பக்குவத்திலும் பக்குவமானவர், ஒருவர் குறைவாக பக்குவம் உடையவர். பாபா அதற்கான அடையாளங்களை சொல்லியிருக்கிறார்கள், அதற்கான தீர்வுகளையும் சொல்லியிருக்கிறார்கள். பிராமணர்கள் அனைவரும் அவர்கள் எழுத படிக்க தெரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, கல்வியறிவு இல்லாதவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் மாதாவாக இருந்தாலும் சரி, சகோதரராக இருந்தாலும் சரி, இளைஞனாக இருந்தாலும் சரி, வயோதிகர்களாக இருந்தாலும் சரி, நோயாளியாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, சாதனங்கள் வைத்திருந்தாலும் இல்லாவிட்டாலும் சரி, யாராக இருந்தாலும் அனைவருக்கும் பாபா வருமானம் செய்வதற்கான ஃபார்முலா கூறியிருக்கிறார்கள். சொற்பொழிவு செய்ய தெரிந்தவர்கள், திட்டமிடலுடன் இருப்பவர்கள், பைசா கொடுத்து மியூசியம் கட்ட வைப்பவர்கள், வீடு கட்ட வைப்பவர்கள் என்று இவர்கள் மட்டுமே தான் வருமானம் செய்ய முடியும் என்று நாம் சொல்ல முடியாது. பாபா மிகவும் அழகான ஒரு ஃபார்முலா சொல்லியிருக்கின்றார்கள்.
பிராமணர்கள் அனைவரும் தங்களது வங்கி கணக்கை ஆரம்பிக்க முடியும், அதை பெருக்கிக் கொள்ளவும் முடியும், ஒவ்வொரு விதமான வங்கி கணக்கையும் திறக்க முடியும், அதில் இரட்டை வருமானத்தை செய்ய முடியும், தனது கணக்கையும் அதில் இணைத்து கொள்ள முடியும். கணக்கை இணைத்து கொள்வதற்கான வழி என்ன என்று பாபா சொல்லியிருக்கின்றார்கள். பிராமணர்களுடைய வருமானத்தினுடைய, சேவையினுடைய, தாரணையினுடைய அனைத்திற்குமான ஒரே சாதனம்தான் இந்த ஆன்மீகத்தன்மை ஆகும். நம்முடைய ஜென்மமே அலௌகிக்கமானது. சத்யுகத்தில் இருப்பவர்கள் அலௌகிக்கமானவர்கள் என்று சொல்ல முடியாது. அவர்கள் வருமானம் செய்ய முடியாது, அதை அனுபவிக்க மட்டுமே முடியும். கலியுகத்தில் இருப்பவர்கள் வருமானமும் செய்கிறார்கள், அதில் நஷ்டத்தையும் ஏற்படுத்தி கொள்கிறார்கள், கடன் வாங்குகிறார்கள். உங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் இருக்க வேண்டும்? உங்களுடைய போதை எவ்வளவு அதிகமாக அதிகரிக்க வேண்டும்? உச்சியிலிருந்து உள்ளங்கால் வரை குஷியின் போதை அதிகரிக்க வேண்டும். ஏன்? நமக்கு தான் அந்த ஃபார்முலா தெரியும். ஒரு மந்திரத்தின் ஃபார்முலா ஒருவருக்கு தெரிகிறது என்று வைத்து கொள்ளுங்கள். அவர் அந்த மந்திரத்தை பற்றிய விஷயம் வேறு யாருக்கும் தெரியாது. அப்போது அந்த மந்திரவாதி என்ன செய்வார்? இப்படி செய்து விரும்பும் பொருளை வெளிப்படுத்துகிறார். மந்திரவாதி இங்கே இருந்து கொண்டே காணாமல் போய்விடுகிறார். உங்களுக்கு தெரியாது. இங்கிருந்து எழுகிறார், உங்களிடம் வந்து அமர்ந்து விடுகிறார். கிருஷ்ணரை பற்றி சொல்கிறார்கள் அல்லவா? கோபிகைகள் யார் பார்த்தாலும் தங்களுடைய தங்களுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் இருக்கிறார் என்கிற அனுபவத்தை செய்கின்றார்கள். இது கூட மந்திரத்தின் ஃபார்முலா தானே. இவ்வாறு இன்று பார்லிமெண்டில் குண்டு போட்டார்கள். அதில் யாருக்காவது இந்த மந்திரம் போட தெரிஞ்சால் மறைஞ்சு போயிருப்பாங்க. இப்படிப்பட்ட சக்தி யாரிடம் இருக்கிறது? இதை பாபா சஞ்சீவினி மூலிகை என்றும் கூட சொல்கிறார்கள். சக்திசாலி பாபாவுடைய குழந்தைகள்தான், அது வேறு விஷயம். ஆனால் பாபா சொல்கிறார்கள், அஷரீரி ஆகிவிடுங்கள் என்று. இனிமேல் எதிர்காலத்தில் இது போன்ற சூழ்நிலைகள் வரும். மாயை அதிகமாக பரவியிருக்கும். மிகவும் மோசமான மனிதர்கள் வருவார்கள், கொள்ளையடிப்பவர்கள் வருவார்கள், உங்களை தாக்குபவர்கள் வருவார்கள். அந்த நேரம் நீங்கள் என்ன செய்வீர்கள்? ஒருவேளை உங்களிடம் யோக பயிற்சி இருக்கிறது என்றால் அவர்கள் உங்களை பார்ப்பார்கள். ஆனால் உங்களை அவர்களால் பார்க்க முடியாது, ஒளி மட்டுமே தெரியும். அப்படிப்பட்ட சக்தியை தாரணை செய்வதற்கு பாபா வழி சொல்லி தருகிறார்கள். அந்த சக்தி நமக்கு அதிகமாக பயன்படும். அந்த சக்தியின் ஆதாரத்தில் நமது குழு பெருகுகிறது. இன்று நாம் சொல்கிறோம், நான் இங்கு வந்து நாற்பத்தைந்து ஆண்டுகள் ஆகிவிட்டன, இந்த அமைப்பிற்குள் நாற்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பே வந்துவிட்டேன். ஆனால் அந்த நேரத்தில் பிரம்மா குமாரிகளுக்கு வாடகைக்கு ஒரு வீடு கூட கிடைக்கவில்லை. பேட்ஜ் போட்டிருந்தாலே அதை பார்த்து உலகத்தினர் நகைத்தார்கள். நீங்கள் யார்? உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது? உங்களுடைய புத்தி பிசகிவிட்டதா என்று அனைத்து தர்மத்தினரும் நமக்கு எதிராக ஆகிவிட்டார்கள். இப்பொழுது முற்றிலும் அதற்கு மாறாக நடக்கிறது. அனைவரும் நம்மை விரும்புகிறார்கள். நாம் என்ன செய்கிறோம் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். இந்த மாற்றம் எப்படி நடந்தது? யாரோ ஒரு பத்து, இருபது, நூறு சேவாதாரிகள், மகாதா மகாரதிகள் என்று அழைக்கிறோம், அவர்களால் மட்டும் அல்ல, அனைத்து பிராமணர்களுடைய சக்தியினால் தான் நடக்கிறது. ஒவ்வொருவருடைய யோக தானத்தின் ஒவ்வொரு துளியும் அதில் சேர்ந்துள்ளது. ஒவ்வொருவருடைய யோக சக்தியும் அதில் இருக்கிறது. எவ்வளவு நம்முடைய குழு பெருகுகிறதோ அதற்கான காரணம், முதலில் உலகத்தினர்கள் என்ன சொன்னார்கள்? இந்த அமைப்பு சிந்திக்காரங்களுக்கானது. பாபா சிந்து மாகாணத்தில் இருந்தவர் அல்லவா? முன்பு இந்த தாதாவை ஏன் பிரம்மாவாக ஆக்கினார்கள் என்று என்னென்னவெல்லாம் உலகினர் சொன்னார்கள். எனக்கு நினைவிருக்கிறது, மேலே பாண்டவ பவனில் இப்போது தாதி இருக்கிறார்கள் அல்லவா, அங்கே மாடியில் பாபா அமர்ந்திருந்தார்கள். நாங்கள் அனைவரும் வரிசையாக அமர்ந்திருந்தோம். பாபா எங்களை பிக்னிக் செய்ய வைத்து கொண்டிருந்தார். அவருடைய முகம் தெருவை நோக்கி இருந்தது. அப்போது இரண்டு மூன்று டூரிஸ்ட் வந்தாங்க. அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அந்தோ மேலே உட்கார்ந்திருக்கிறார் அல்லவா பாபா, அவர் தன்னைத்தானே பிரம்மா என்று கூறிக்கொள்கிறார் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டே சென்றார்கள். நான் அதை பார்த்து கொண்டிருந்தேன். ஆனால் இப்பொழுது என்ன ஆகிவிட்டது? இப்பொழுது மெதுவாக மெதுவாக நீங்கள் ஃப்ளைட்டில் போனாலும் சரி, ட்ரெயினில் போனாலும் சரி, வெண்ணிற ஆடை என்பது நமது ட்ரேட்மார்க்காக ஆகிவிட்டது. அது தூய்மையின் அடையாளம். வெண்ணிற ஆடையை அணிந்துள்ள சகோதரிகளை பார்க்கும் போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், நம்முடைய கூட்டம் எங்கு சென்றாலும் பலரும் எழுந்து நிற்கிறார்கள். இவர்கள் பிரம்மா குமாரிகள் என்று சொல்லி ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த ஃபரிஷ்தாக்கள் எங்கிருந்து வந்தார்கள்? நாம் இந்த உலகத்தில் இருக்கிறோம், இவர்கள் எங்கிருந்து வந்தார்கள்? அவர்களுடைய விஷயம் என்ன? அவர்களுக்கு என்ன தெரிகிறது பாருங்கள். அவர்களுக்கு அப்படிப்பட்ட வாழ்க்கை தென்படுகிறது. இப்படியும் நடக்க முடியுமா? நம்மால் இதையெல்லாம் செய்ய முடியாது. ஆனால் இது மிகவும் சிறப்பானதாக இருக்கிறது. இவர்களைப் போல ஆக வேண்டும் என்று மனமும் விரும்புகிறது. இப்பொழுது ஹரித்வாரில் கும்பமேளா நடந்தது. ஜானகி தாதி அங்கே போயிருந்தாங்க.
சில கன்னியாசினுடைய சமர்ப்பண விழாவும் நடைபெற்றது. அங்கே சத்தியமித்ரானந்த் கிரிஜி அப்படிங்கிற ஒரு சன்னியாசி வந்திருந்தார். அவரை போல் இன்னும் நிறைய சன்னியாசிகளுடைய கெட் டுகெதர் வைத்திருந்தோம். அவங்களுக்கு மரியாதை பண்ணினோம். அங்கே நிறைய பெண் சன்னியாசிகளும் சன்னியாசினிகள் வந்திருந்தாங்க. அவங்க பிரம்மா குமாரி சகோதரிகளை பார்த்து பார்த்து ரொம்பவும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. நாமும் கூட பிரம்மா குமாரி ஆகியிருக்கலாம் அப்படின்னு அவங்களுடைய மனசில் நினச்சாங்க. அதை நான் பார்த்துட்டு இருந்தேன். உண்மையிலேயே இந்த விஷயம் என்ன? இதுதான் ஆன்மீகத்தன்மை. இந்த ஆன்மீகத்தன்மை இங்கேயே சேவை செய்கிறது. ஆரம்ப காலத்தில் பாபா நம்மை பக்குவமாக ஆக்கினார்கள். ஞானத்தின் விஷயத்தை கூறினார்கள். மனித ஆத்மா மிருகங்களாக பிறப்பதில்லை. நாடகம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கானது. ஆத்மா பரமாத்மா இரண்டிற்கும் வித்தியாசம் உள்ளது முதலான பல ஞான கருத்துக்களை விரிவாக கூறினார்கள். ஆனால் அந்த ஞானம் இப்பொழுது ஞான சுரூபமாக ஆக வேண்டும். இருக்கின்ற அனைத்து பிரம்மாகுமார் பிரம்மா குமாரிகளும் ஒரு மணி நேர பிரம்மாகுமார் பிரம்மா குமாரிகள் அல்ல. முரளி சொல்லும் போது மட்டும் நாங்கள் பிகே அல்லது என்று நாம் சொல்வது கிடையாது. நமது வாழ்க்கையே பிகே வாழ்க்கைதான். இவ்வாறு நம் வீட்டில் இருப்பவர்கள், நமக்கு அடுத்த வீட்டில் இருப்பவர்கள், வேலை செய்யும் இடத்தில் இருப்பவர்கள், நமது தொடர்பில் வருபவர்கள், அவர்களிடம் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவர்களுக்கு நாம் சேவை செய்ய வேண்டும். இதைத்தான் பாபா சொல்லியிருக்கிறார்கள். குழந்தைகள், உங்களுடைய ஆன்மீகத்தன்மை தானாகவே சேவை செய்கிறது என்று. ஓம் சாந்தி.